ராவைக்கடையில் இதை வெட்டாட்டி இது வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனையை உருவாடுது.
ஓ
கிட்டத்தட்ட ஐம்பத்தேழாம் ஆண்டு வெள்ளம் மாதிரி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் எவ்வளோ சீத்தமாக இருக்குண்டு.
நேரத்தோட அடக்கி புது ஆரும் எடுக்கலை,
ஓ
அடுத்தது இந்த இடத்த வந்துட்டு நாங்கள் மினி கேரளான்னு சொல்லுவோம்.
தண்ணி போயிட்டு இந்த பாலத்தில் வந்துட்டு இந்த ஆத்து வாழைகள் எல்லாமே வந்து அடைஞ்சிட்டான்.
எதுவும் இல்லை.
தாண்டடங்களுக்குரிய சாப்பாடு அமைப்பு அது எழுது
ஒன்றும் கிடையாது. திரும்ப ஆறாங்களுக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். முன்னாடி இருக்கிற வீடியோவில் வந்துட்டு எங்களோட ஏரியா அகரபாத்து வந்துட்டு தாண்டதெல்லாம் பார்த்துட்டு போய் இப்போ நாங்கள் நிற்கிறோங்கன்னு சொன்னால் Addalaichenai எங்களோட ஏரியாவில் வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் ஊர்களுக்கு போய் போய் பார்ப்போம்னு சொல்லி இப்படி போய் வந்துக்கிறோம்.
அங்கே என்னென்ன நடக்குது, அந்த சீற்றங்கள் வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
அப்படி எங்களோட ஊரில் வந்து இந்தியாவில் Addalaichenai அப்படி அந்த ஒளிவில் அப்படி அந்த நோக்கி தான் சூறாவளி போக்கி இருக்குது.
சூறாவளி போயிட்டு இருக்குதாம்.
அப்படி யாழ்ப்பாணத்துக்கு போகணுமே கூட நாமளும் போகணும்.
ஆனால் ஆனால் அங்கால சைட்லேயும் ஃபுல்லாக மழை தான்.
மழை தான் அங்கால அங்கால மழை ஏற்கனவே முன்னாடி இருந்து அங்காலே மழை பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
வடக்கு எங்கட சைடில் வந்து அந்த சூறாவளி என்ற அந்த சுச்சுவேஷனுக்கு அப்புறம் தான் மழையே ஸ்டார்ட் ஆகிருக்குது.
ஸ்டார்ட் ஆகிக்கு என்னோட அங்கால வந்து ஓஃப் ஏரியா தானே அது, தலை அங்கே மேலுக்கு இருக்கிறதால ஓஃப் ஏரியாக்கு.
அதுக்கு முன்னாடியே அங்கால வந்துட்டு மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ம் ம்
அடுத்து வந்துட்டு நாங்கள் நிற்கிற இடம் வந்துக்கிட்டு Addalaichenai ரேணம் காலேஜுக்கு முன்னாலே இந்தியாவில் பார்த்து இல்லைன்னு சொன்னால் வழங்கும் ரோட்டெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாகிருக்கு.
ஃபுல்லாக தண்ணியா
ஹோட்டல்கள் மட்டும்தான் திறந்துருக்கு. என்னென்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறார்களுக்கு வந்துட்டு சாப்பாடெல்லாம் சமைக்கிறது கஷ்டம். எங்களை முன்னாடி இருக்கிற வீடியோவில் பார்த்துட்டு போய் நாலடி அஞ்சு அடி அவசரத்துல எல்லாம் வந்துட்டு தண்ணி நிற்கி என்ன இருக்கிற இடம் தான் வந்துட்டு அட்டாளச்சனுடைய பொதுச்சந்தை. பெரும்பாலான கடைகள் எல்லாமே பார்க்குறதுக்கு மூடி தான் கிடக்கு. ஒன்று ரெண்டு கடைகள் தான் திறந்துருக்கு. இந்தியாவில் அங்காலையெல்லாம் கொஞ்சம் வெள்ளமாக தண்ணி இருக்கு முன்னுக்கு. இந்த இடங்கள் வந்துட்டு ஒசரமாக இருக்கிறதால பெருசாக அங்கே உள்ளுக்கு மார்க்கெட்டுக்குள்ளே தண்ணி போடக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஊருக்குள்ளே சில நேரம் அங்கே வந்துட்டு தாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். என்ன
சரியா ஊருக்குள்ளே போய் பார்த்து நம்மளுங்க. ஆனால் ஊருக்கு போகிறதுக்கு பயம் இருக்குது.
ஓ சரியான இடங்கள் தெரியாது.
ஏனண்டா எங்கேயாலும் போய் சரியா பைக் வந்துட்டு சரியான தண்ணிக்குள்ளே மாட்டிட்டோம்னு சொன்னால் வேறு பைக்கை தள்ளிக்கிட்டு தானே என்ன செய்யணும் பாருங்க.
ஓ என்னென்னு சொன்னால் அட்டாளச்சனையில் வந்துட்டு அங்கால ஒரு அந்த அக்கறைங்கிற இடமெல்லாம் இருக்குது. தண்ணிகள் வந்துட்டு கடல் வந்துட்டு குத்தி போகிறத கிளப்பு மாதிரிலாம் இருக்குது. இப்போ அங்கெல்லாம் வந்துட்டு தண்ணீர் கூட்டி சொன்னீங்கன்னா அந்த நிலைமைங்களுக்கு தெரியாது.
ம்
அட்டாளச்சென்னையில் அந்த அக்கறைங்கிற இடம் என்ன, இது என்ன பாலம்?
ம்
இது பெரிய பாலமா சின்ன பாலமா
இது பெரிய பாலம் பண்ணுவாங்க. இப்போ அதை பெருசாக கட்டிட்டாங்க, இதை தான் பெரிய பாலம் வந்து முந்தி சொல்கிறதாக தகவல்.
சொல்லுவாங்க. என்னென்னா இந்த பாலம் இருக்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு அந்த Addalaichenai மக்கள் வந்துட்டு அந்த வெள்ளத்தில் வந்துட்டு காப்பாற்ற போகிற விஷயம் வந்துட்டு இந்த பாலத்தில் இங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக இந்த தண்ணி ஓடுது.
நாங்கள் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது, ஆத்துவால் அடைச்சிட்டு.
இங்கே ஆற்று விளாடிட்டு அங்கேருந்து தண்ணி வந்துக்கு அப்படி இங்கே தான் எங்கள் அக்கரைப்பத்துடைய பீச் இருக்கு. அதனால் வந்துக்கிட்டு இந்தியாவில் போய்க்கிருக்கு. இந்த சுனாமி வந்த டைம்லேயும் வந்து இது இருந்ததால தான் வந்துக்கிட்டு ஏன்னா இங்கே இருக்கிறாங்களுக்கு இந்த சுனாமி வந்து இதுக்குள்ளே உளுந்ததால தான் வந்து இங்கே கடல் போகலை.
ஓ ஓ ஓ
ஆ
சொல்லுங்க, இந்த பாலம் இறுகி கடை உடைய போதுன்னு சொல்லுங்க.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி போய்க்கே இருக்கு கடும் வேகமாக.
ஓ அங்கே ரெண்டு பக்கம் தோண்டிருக்கிறாங்க, வேகமாக தண்ணி போயிட்டு இருக்கு.
அடுத்தது இந்த இடத்த வந்துட்டு நாங்கள் மினி கேரளான்னு சொல்லுவோம்.
இந்த பாலம் வந்துட்டு உண்மையாலுமே கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமாக கொஞ்சம் பழுதடைஞ்ச நிலைமைக்கு வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பயங்கரமாக தண்ணி இருக்கு. ம் சரியா தண்ணி ஓடிக்கிறீங்க.
ம் ம்
இது வந்து அடைக்கிறதால அந்த பாலம் மாறுது.
இது அடைக்கிறதால இப்போ தண்ணி ஓவராக வந்துக்கிட்டு உடையும்.
ஓ இதை எடுக்கலைன்னு சொன்னால் பாலம் உடையும் உடையும்.
இப்போ இது
இப்போ இதை வந்து இப்போ தண்ணி இப்போ இந்த இது இருக்கிறதால தண்ணி ஓடுற வீதங்கள் குறைவாம குறையா இருக்குது.
தண்ணி ஓடு ஓடுது இல்லையே, என்ன பாருங்களேன், இந்தியாவில் தண்ணி
அதான் கடும் ஓ
லேசாவே டிஎஸ் ஆபீஸ்
உடைஞ்சால பக்கம் தண்ணி போறையே
ஓ
சென்னாலும் மாறாங்கல்ல, எத்தனாரும் சொல்லியாச்சு, பொதுமக்களும் சொல்லியாச்சு, எல்லாரும் சொல்லியாச்சு.
எல்லார்ட்டையும் சொல்லி பார்த்தா சொத்தரும் மாறாங்க.
வாராங்க இல்லை. ஊர்களுக்குள்ள வந்துட்டு தண்ணி தாண்டி இருக்குதா?
ஊர்களுக்கு ஊர் முழுவதும் தாண்டி வை, அங்காலெல்லாம் ஃபுல்லாக தாண்டி வை.
அங்கெல்லாம் தாண்டிட்டேனே, பின்னுக்கு தாண்டிட்டு.
ஆஹா என்ன நான்
ஆனால் இதான் இந்த ஊருக்குரிய மெயின் பாலம் என்ன, இந்த வடிச்சல், மெயின் வடிச்சல்
இதுதான் மெயின், இதுதான் மெயின். ஆனால் அந்த பாலம் எல்லாம் பிரச்சனை இல்லை, முழுதும் வந்து வந்து இல்லானே அடையுது.
அடே. இது
இதெல்லாம் அடையுது. இதால தான் கடலுக்கு வந்துட்டு போகுது என்ன?
அதை ஓ இது போய் கடலில் வரன்ற இதோட ஆயிரம் வந்து செய்வாங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தை காப்பாற்றலாம், இல்லைன்னு சொன்னால் பாலம் காப்பாற்று.
ஓ ஓ நீங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா எங்களுக்கு பாலத்தில் நிற்க பயமே இருக்கு.
இது கிடையாது, இது ஒரு பழைய பாலம் தானே.
ஓ இல்லை இந்த மிஷின் போகக்குள்ள பாருங்க பாலம் ஆடுது.
இல்லை இல்லை, இந்த மிஷின் போகல நடிக்குச்சே, ஆடுது.
பாலம் ஆடுது.
ஏன்னா இது வந்து லோடு தானே,
அடுத்தது இது வந்துக்கிட்டு
ஆ லோடு.
வந்து லோடாகி எப்படின்னு பாலத்துக்கு தானே ஆகாது.
இப்போ இன்னும் இவ்விடத்துல கொஞ்சம் தண்ணியல் வந்துட்டு போயிட்டு இருக்குது.
அது இந்த சைட்டால் என்ன சைட்டால் போகிறதால இதை தங்கண்டும் சைட்டை கண்டும்
அதை ஆ இதை தங்காட்டணும். ஆ இப்போ கிளியர் பண்ணினதில் போகுதா இல்லை அதுவும் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்குது?
இல்லை இல்லை அது ஓட்ட முடியாது.
இந்த தண்ணீர வேகத்துக்கு ப்ரெஷர் கூடி.
அது அந்த போகிறது அந்த கட்டை இடிக்கும், கட்டை இடிக்கண்டா பாலம் இல்லை.
ஓ போயிட்டு இருக்குதுன்னு. ம் ம்
ஓ
சைட்டால் இடிக்கண்டா
ஓ
அந்த இது
வாகனம் முதலுக்குள்ள അവിടെ தலை உடையும்.
உடையும்.
சரி பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு எங்களோட அமைப்புகளுக்கு தெரிவிப்போம். கூடிய
சரி.
அடுத்தது வந்துட்டு இது வந்துட்டு பழைய பாலம் தானே.
சீக்கிரம் இதை கிளியர் பண்ணி கொடுங்க.
ஓ இதுதான் பழைய,
இது கிட்டத்தட்ட இப்போ அது வந்துக்கிட்டு தான் புதுசாக கட்டினது.
அதெல்லாம் இப்போ புதுசாக கட்டினது.
அது புதுசாக முன்ன இருந்த பாலத்தை வந்துட்டு உடைச்சி கட்டினது.
ம்
இது வந்துக்கிட்டு கண்ணாலே பாலம். இன்னும் வந்துக்கிட்டு பழைய பாலம்.
இது பழைய பாலம்.
எத்தனை வருஷம் இருக்குமாமா இது?
இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாகி.
நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்கு.
நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்குது.
ஆனால் எப்போ உடையுமெண்டு சரியா. அடுத்து இந்த உஞ்சால ஊருக்கு போகிறதுக்கு மெயினாக ஷார்ட்கட் வந்துட்டு இந்த பாலங்கள் தான்
ஏன்னா இது இது இதுதான் மெயின் பா பாலம்.
இதான் மெயின் பாலம் என்ன?
மெயின் பாலம்.
மெயின் பாலம் இது வந்து நான் இதை விட ரெண்டாவது நேரத்தோட அடக்கி ஒத்து ஆரும் எடுக்கல.
ஓ ஓ
எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி அறிவிச்சு பார்த்தோம், ஒருத்தரும் வரல.
ம்
இங்கே உள்ள பொதுமக்கள் தான் இதை வெளிச்சாக்கினேன்.
வெளிச்சாக்கணும். இப்பயும் வந்துட்டு அப்படியே தான் இருக்குது.
இப்போ என்ன ரெண்டாவது இப்போ அந்த அடைச்சிருக்கு.
சரி பார்ப்போம். அரசியல் காலங்களில் வந்துட்டு இது செய்கிறத விட கஷ்டமான காலங்களில் மக்களுக்கு உதவி செஞ்சாலே அவங்களுக்கான ஆதரவு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்.
ஓ இதை கொஞ்சம் ஆரண்டானா கொஞ்சம் உதவி ஒன்றை செஞ்சு இதை காப்பாற்றுங்க, இல்லைன்னா அந்த பாலம் உடையும்.
காப்பாற்றுங்கண்ணே.
பாலம் போனது அடுத்த போஸ்டிங் கூட வரும்.
ம் ம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய பாலத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே வந்துட்டு வந்த இடத்துல இந்த பாலத்தில் வந்துட்டு இந்த ஆற்று வாழைகள் எல்லாமே வந்து அடைஞ்சிட்டான். ஸோ அடைஞ்சதால வந்து பாலம் வந்துட்டு அந்த செயலிழக்கக்கூடிய தன்மையில இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலம் வந்துட்டு போட்டு நாற்பத்தஞ்சு வருடம் நாற்பத்தஞ்சு வருடம் அப்படின்றதால வாகனங்கள் போகக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு பாலங்கள் வந்துட்டு ஆடுது.
நான் இந்த இது போக ஆடுது பயமா இருக்கு.
ஓ அப்படியே எப்படி ஓ இப்படியே தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்துச்சா மட்டும் சொன்னால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வாகனம் இப்படி ஆடி வந்து
இந்த ரெண்டு வழியால தான் தண்ணி போயிட்டு இருக்குதான் கடலுக்கு.
ஓ ரெண்டு சைட்லேயும் தான் தண்ணி போய்க்கிருக்கு.
இந்த சைடாலையும் அண்ணா அந்த சைடாலையும் மட்டும் தண்ணி போயிட்டு இருக்குது.
இந்த இல்லை அதால அதை கிண்டுறத இழுத்துக்கு போய் திரும்ப இது
ம் ம் போயிட்டு இருக்குது.
இந்த சைட்டை தோண்டுறது என்ன தோன்ற தோன்ற தோண்டினா இந்த பாலம் உடையும்.
பாலம் உடையும் என்ன
எது தோன்று ஆ அண்ணா அப்படி ஆ அதால் வந்துட்டு இதாயிரும்.
என்ன இந்த தண்ணி போய் குத்துற குத்து போய் கட்டை உடஞ்சி தானே வரும்.
ஆஹா அதை வச்சு தான் சொல்கிறேன் இல்லைண்ணா பாலம் வந்துட்டு இதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு.
ஓ ஏனண்டா இப்போ இதை எடுக்காட்டி இந்த தண்ணி அங்கானே போய் குத்துது.
ஓ ஓ எடுத்தா பிறகு பீச் என்ன கடும் குழப்பமா இருக்கா மச்சான்?
இதை எடுத்தா பிரச்சனை இல்லை, இந்த ரெண்டு சைட்டையும் குத்துது பாருங்க.
அது மோசமா இருக்கு.
கடல் கடல் இருபது அடிக்கு மேல எழும்புது. கடல் கட கடற்கரை பிரதேசம் முழுதும் தாண்டிட்டு
போட்டு இப்போ போட்டு இழுத்த இடத்த விட்டு ரோட்டுக்கு போட்டெல்லாம்
சாமி.
போட்டு இழுத்து மூணு தரம் இந்த போட்டை இழுத்திருக்கோம்.
இழுத்து வச்சு செவன்டா போய் பாருங்க.
எப்படி என்ன நடந்திருக்கு என்ன நடந்திருக்கு?
ஆ போய் பார்க்கலாம் என்ன.
போட்டு இழுத்து இருந்த இடத்த விட அவருக்கு கடல் வந்துட்டு போட்டெல்லாம் இப்போ ரோட்டுக்கு இழுத்து வச்சு.
ஓ ஆஹா
ரோட்டுக்கு இழுத்து
அடுத்தது ஆம்பர் கட்டி கடலில் முள்ளுக்கு வந்துடல இங்கே முந்தி.
ஓ அப்புறம் கட்டி உள்ளுக்கு வரல.
இப்போ ஓ
ஓ,
அங்கே மண்ணு தான் அடைஞ்சு
வெளியே தாண்டு
இப்போ இப்போ மெயினுக்கு வந்துட்டா கடல்.
இப்போ ரோட்டுக்கு வந்துட்டு ரோடு கடல் ரோட்டுக்கு வரல,
ரோட்டு ரோட்டில் அடிக்குது கடல்.
ஆ,
ரோட்டெல்லாம் ரோட்டுக்கு எழுதிக்காங்க. கடல் அந்த ரோட்டு இருந்த இடத்துக்கு இடத்த கடல் இருக்கு.
இரு போட் இருந்த இடத்துக்கு வந்துட்டு இப்போ அலை வர துவங்கிட்டு இப்போ போட் எல்லாத்தையும் ரோட் அடிக்க எடுத்துட்டு வந்துருக்கிறாங்க.
வள வர ரோட்டுக்கு
ஆ ஆ ஆ
அடுத்தது இந்த இந்த இது வந்து ஊர்ல மெயின் வடிச்சல்.
ஆனா இது வரைக்கும் என்ன நிலப்பாடங்கிறது தெரியாது.
இது இந்த வடிச்சலை இப்போ தோண்டாட்டி நாலு மணிக்கு இடையில தோண்டாட்டி அந்த ஊரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி ஆறு அடி தண்ணி ஒழிஞ்சு ஊர் கம்ப்ளீட்டாக தண்ணியில் வைத்திருக்கு.
ஓ ஓ இப்போ உங்களோட இப்போ உங்களோட ஊர்களுக்குன்னு சொல்லி பிரதேச சபைகள் அப்படி இப்படின்னு அமைப்புகள் இருக்குமே.
ஓ காலையில் காலையில இருந்து காலையில் நாலு மணிக்கு எங்களோட பள்ளிவாசல் பிரசிடென்ட், பிரதேச செக்ரட்டரி, மறு டிஎஸ்சி, மறு அங்கே உள்ள தொண்டு அமைப்பெல்லாம் சேர்த்து நாலு மணியிலிருந்து இந்த சனங்களை எல்லாம் காப்பாற்றி பெரிய பள்ளியில், அதாவது தங்கள் இடைத்தங்கள் முகாமில் போ போங்கன்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடு நடத்தி இப்போ பத்து பத்து மணிலேருந்து பெரிய பள்ளி வாசலில் கூட்டம் கூடி தலைவர் தலைமையில் கூடி அந்த அந்த இது வந்து அந்த கூடி எல்லாரும் முடிவென்று எடுத்து இப்போ பெரிய பள்ளி வாசல் அரசாங்கம் நீர்ப்பாசன திணைக்களமோ இல்லை வேற ஆக்களோ இது இது ரெண்டு நாள் சொல்லியும் வரலை.
ம் ம் வச்சிருக்கிறாங்க. ம் ம்
பெரிய பள்ளி வாசல் தலைவர் அவர்கள் அவர் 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 தலைமையில் இப்போ இதை காசு மூணு லட்சம் கொடுத்து அவர் சொந்த பணத்தில் கொடுத்து இந்த சல்லை வெட்டுறதுக்குன்னு சொல்லி இப்போ என்ன வந்திருக்காரு.
ம்
இப்போ வேப்பாளர் நடந்து இதை வெட்டாட்டி இப்போ ராவை கடையில் இதை வெட்டாட்டி இது வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனையை உருவாடுது.
ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. ஆஹா. ஓ ஓ
கிட்டத்தட்ட ஐம்பத்தேழாம் ஆண்டு வெள்ளம் மாதிரி வெள்ளம்னு சொல்லி வாரத்துக்கு ஏர்கோலம் பண்ணுது. இப்போ நாங்கள் அறிஞ்ச வகையில் இப்படி தான் இந்த ஐம்பத்தேழாம் இருபத்தி மூணு
ஆஹா, அப்படி ஒன்று.
இந்த பால பாலத்தையும் உடைக்கும் எடுக்கலாம்.
பதினெண்டு ஓ இருபத்தி மூணு பதினெண்டு எழுபத்தெட்டுல சூறாவளி வந்து அந்த நேரம் வீடெல்லாம் சரியா அந்த அப்படியான ஒரு ஏர்கோலம் தான் இப்போ இவிடுத்த.
ஓ, நீங்கள் அந்த டைம்ல இருந்து தானே மாமா?
ஓ நான் இருந்தேன் நாலா நேரம் ஓயல் அடுத்தண்டைக்கு
ஆ ஆஹா.
இந்த மூத்தரம் போய்க்கிறதால அந்த
இருபத்தி மூணு பதினெண்டு
ஓ
மாமா அண்ணன் ஓ லெவல் படிச்சார்.
எழுபத்தெட்டு நாளைக்கு எக்ஸாம்.
ஓ ஓ
ஓ விளைஞ்சா அப்படியான ஒரு ஏர்கோலம் தான் தென்படுது. இப்போ தொடர்ச்சியாக பேருத்தால தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை, மனுஷன் பட்டணியில் வாடுது இப்போ இங்கே.
ஆஹா, அப்படி இருக்குது.
ஓ
நிவாரணங்கள் நான் கேட்டேன், அந்த மாமாட்டம் கேட்டேன், பெருசான நிவாரணங்கள் அமைப்புகள் ஒன்றும் இல்லை.
இல்லை ஒன்றும் வரல இதுவரை. ஆனால் பள்ளியில் எங்களை பள்ளியில் இன்றைக்கு இன்றைக்கு பள்ளி வாசலால் ஒரு மூவாயிரம் சாப்பாடு சமவாடுது ராவை.
ஆ, சமபடு
அதுவும் பள்ளி தலைவர் ஏர்கோலம் தான் பெரிய பள்ளி வாசல் எங்களை
எந்த பள்ளியில்?
சரி.
ஆ
ஜுமா கிராண்ட் மஸ்கில்.
என்ன என்னன்னு சொன்ன மாமா, இது வந்துட்டு எதிர்பாராம நடந்த விஷயங்கள்
ஆ
ஓ ஓ ஓ
தானே. அதனால வந்துட்டு முதல் முதலாக அந்தந்த ஊர்களுக்கு தலைமைத்துவமான இடங்களை வந்துட்டு வேலையில் நடந்துட்டு இருக்குது.
ஓமா ஓமா ஓ கடுமையாக களத்தில் நிற்கிறார் எங்களுடைய பெரிய பள்ளி வாசல் தலைவர். இப்போ நீ அது அதில் பாப்பீங்க, அவர் தான் களத்தில் ஃபுல்லாக இப்போ நின்று கொண்டிருக்கார் அவர்.
ம் ம்
அப்படியோ அந்த மாமா மாட்டை கைச்சிக்கு இந்த மாதிரி பீச்சை போய் பாருங்கன்னு சொல்லி கட்டாயம் பீச்சை போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தார். அப்படியே பீச்சுக்கு வந்தா
கொடையை இப்படி பிடிச்சிக்கிறீங்க, நான் கதி அடுங்கோ பறந்துரும் கொடை.
நடுக்குது. காலத்துல இருந்து வந்துக்கிட்டு மலைக்கு நனைஞ்சதுல சரியா நடுக்குது. அவர் சரி பீச் வந்துக்கிட்டு அந்த அலைகள் வந்து இருபது அடி ஒசருதுன்றார். பார்த்தே இல்லைன்னு சொன்னா கடல் எவ்வளோ சீத்தமாக இருக்குது. சூறாவளி அப்படியே வந்துக்கே இருக்கு. இங்கே பொத்தியில் பக்கத்துல இருந்து வந்துக்கிறீங்கண்ணே.
தெரியாது, பத்தியில் பக்கத்துல நம்மளை தாண்டி போய் தலைதுக்குள்ள நிக்க ஒன்றும் முழங்கு
சரியா என்ன சொல்லுன்னு தெரியா, மேகம் எல்லாம் வந்துட்டு மப்பு மந்தரமாவே இருக்கு, இருட்டுது.
சரி, மறுபடியும் இருட்டுது, வாங்க போ.
சரியா
படத்தை நாங்கள் அதிக அளவாக நேரம் நின்று மாட்டா பயமா இருக்கு.
ஏலா என்ன கூட நம்மளை வந்துட்டு தூக்கி போகிற அளவு தான் காற்று அடிச்சுக்கிறீங்க.
அதே மாதிரி அந்த கொடையை பிடிச்சிக்கு நிற்கல, கை கடுக்குது, தூக்கி போகிற மாதிரி தான். வாங்க போ.
அப்படி அடுத்தடுத்த இடங்களுக்கு போவோம். என்ன.